வணக்கம். நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துகள். நீங்க நல்லா இருப்பீங்க. இப்ப இருக்கிறதை பார்க்கலாம் 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். இந்த உலகத்திலே எந்த மனிதர்களுமே எந்த விதமான உயரகமான மனிதர்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், யாருமே சொல்லப்படாத ஒரு வார்த்தையை தகுதி உடையவர் ஒரு சொல்லியிருக்கிறார். அவர்தான் வானத்தை பூமி படைத்தவர். என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நான் உனக்கு சொன்னதை செய்து முடிக்கிற வரைக்கும் நான் உன்னை கைவிட மாட்டேன். அப்படின்றால் வாழ்க்கையில் நீங்கள் கடந்து போகும்போது எந்த சூழ்நிலையுமே அவர் நம்மை குறித்து உங்களை குறித்து என்ன சொன்னாரோ அதை நிறைவேற்றி முடிக்கிற வரைக்கும் உங்களை கைவிட மாட்டார். இப்போ அவர் பக்கம் கரெக்டு, அவர் நம்மளை கைவிட மாட்டார். ஆனால் நம்மளை நாமளை கைவிட்டுறக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும்? எப்படி ஒரு கூலியால் இந்த உலகத்தில் வேலை செய்வதற்கு சரீரத்தில் வந்து நல்ல எனர்ஜி தேவையோ, உடம்புல பலன் தேவையோ, அதே மாதிரி முதலாளிக்கு தன் வேலையாட்களை செவ்வையாக நடத்துவதற்கு பிளான் பண்ணுவதற்கு அந்த மூளைக்கு உண்டான அறிவில பலன் தேவை. அதே மாதிரி தான் இந்த உலகத்தில் கடவுள் சொன்னதை செய்து முடிக்கிற வரைக்கும் நாம் இந்த உலகத்தில் இருப்பதற்கு நமக்கு மனதில் பலன் தேவை. வாழ்க்கையில் இருக்கிற எந்த சூழ்நிலைகள், பிரச்சனைகளை குறித்து எதை குறித்து நீங்கள் பயப்படாதீங்க. ஒவ்வொரு நாளும் தைரியமாக இருந்து கொண்டு இருக்கீங்க. எந்த சக்தி உங்களை தடுத்திருத்த முடியாது. 1000 பிரச்சனைகள், 1000 கவலைகள், 1000 வியாதிகள் உங்களை எதிர்கொண்டு வரலாம். 1000 ஏமாற்றுகள், 1000 தோல்விகள் உங்களை எதிர்கொண்டு வரலாம். ஆனால் எதை குறித்தும் ஸ்தம்பிச்சிடாதீங்க, எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. அவர் சொன்னதை செய்து முடிக்கிற வரைக்கும் அவர் கைவிட மாட்டார். உங்களை நீங்க கைவிட்டுறக்கூடாது. உங்களை கொண்டு போய் துக்கத்தில் விட்டுட்டு, உங்களை கொண்டு போய் கவலையில் விட்டுட்டு, உங்களை கொண்டு போய் பயத்தில் விட்டுட்டு, உங்களை கொண்டு போய் அதிர்ச்சியில் விட்டுட்டீங்கன்னா, உங்களை நீங்கள் இழந்துட்டீங்கன்னா தேவன் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால உங்களை நீங்கள் பிடிச்சிங்க. அவர் வந்து உங்களை பிடிச்சி தூக்கி சும்மா கண்மலைக்கு மேலே நிப்பாட்டுவார். அப்படி நிப்பாட்டும் போது என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.